எதுக்காக குஷ்புவை பத்தி நீ பேசுன? மனைவி கிட்ட சண்டை போட்ட பிரபு. அன்னை இல்லத்தில் ஏற்பட்ட பூகம்பம். நடிகர் திலகம் அப்படின்னு புகழப்படுறவரு சிவாஜி. அவரோட இளைய மகனான பிரபுவும் தந்தை வழியில நடிப்பை தேர்ந்தெடுத்து இளைய திலகம் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றவரு. இப்போ குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வரக்கூடிய அவரு ஹீரோவா நடிச்சப்போ நடிகை குஷ்புவை காதலிக்கிறதா கிசுகிசுக்கள் பரவுச்சு. இந்த நிலையில இயக்குனர் வி. சேகர் பிரபு குஷ்பு விவகாரம் பத்தி பேசியிருக்காரு. பிரபுவோட திரை வாழ்க்கையில சின்னத்தம்பி படம் தான் அவரோட மார்க்கெட்டை உச்சத்துல கொண்டு போய் நிறுத்துச்சு. அதுல அவருக்கு ஜோடியா குஷ்பு நடிச்சிருந்தாங்க. பி. வாசு இயக்கியிருந்த அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் பிரபுவும் குஷ்புவும் தீவிரமா காதலிச்சுட்டு வராங்க அப்படிங்கிற கிசுகிசுவும் அப்போ ஓடிக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த கிசுகிசு ஓடுன சமயத்துல பிரபுவுக்கு கல்யாணம் ஆகியிருந்தது. அதுவும் அன்னை இல்லத்துக்குள்ள பூகம்பத்தை ஏற்படுத்துச்சு. பிரபுவை கூப்பிட்டு சிவாஜி கண்டிச்சதாவும் ஒரு கட்டத்துல எம்ஜிஆரே இந்த விஷயத்துல நேரடியா தலையிட்டாரு அப்படிங்கிற பேச்சும் ரொம்ப வருஷங்களா ஓடிக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இந்த நிலையில பிரபல இயக்குனர் வி. சேகர் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில அவரு, நான் சிவாஜியோட தீவிரமான ரசிகர். ஒரு தடவை அவரோட வீட்டுல விருந்து வச்சாங்க. அதுல நானும் கலந்துகிட்டேன். விஜயகாந்தும் வந்திருந்தாரு. அப்போ பிரபு கிட்ட விஜயகாந்த், இவரை குடும்ப படங்களை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பிரபுவோ என்னை வச்சு ஒரு படம் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பின்னாடி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். சிவாஜியோட மனைவி வந்து என்கிட்ட நான் உங்களோட படங்கள்ல தீவிரமான ரசிகை அப்படின்னு சொன்னாரு. பிரபுவோட மனைவி என்கிட்ட நீங்க எனக்கு அண்ணன் மாதிரி, உங்க இயக்கத்துல பிரபு நடிக்கணும் அப்படின்னு சொன்னதே நான் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த படத்துல அவருக்கு குஷ்பு ஜோடியா வேணாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறதா பேசுறாங்க. குஷ்புவை ஜோடியா போட்டா என்னோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. அதனால அந்த படத்துல பிரபுவுக்கு ஜோடியா மீனாவை ஃபிக்ஸ் பண்ண. அதனால பிரபு கோச்சுக்கிட்டாரு. அந்த படமும் நடக்கல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு போன அவரு தன்னோட மனைவி கிட்ட ஏன் குஷ்புவை பத்தி அங்கெல்லாம் பேசுற அப்படின்னு சண்டை போட்டிருக்காரு. எப்படியோ என்னால ஒரு குடும்பம் உடையாம இருந்ததை நினைச்சு எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிருக்காரு.